வியாபாரத்தில் நுணுக்கமாக திறமையாக வியாபாரம் செஞ்சால் பெருமானார் அவங்கள பாராட்டுவாங்க. நல்லா வியாபாரம் செய்கிறது தப்பு ஒன்றும் இல்லை. உருவா அல் பாரிக்கிங்கிற ஒரு சஹாபி ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கையில் ஒரு தீனாரை கொடுத்து ஒரு ஆடு வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஒரு ஆடு தான் பெருமானார் வாங்க சொன்னாங்க, ஒரு தீனார் தான் கொடுத்தாங்க. அவர் தன்னுடைய திறமையால் ஒரு தீனாருக்கு 2 ஆட்டை வாங்கிட்டாரு. வர்ற வழியில் ஒரு ஆட்டை ஒரு தீனாருக்கு வித்துட்டார். பெருமானார் கையில் ஆட்டையும் கொடுக்குறாரு, ஒரு தீனாரையும் கொடுக்குறாரு. நபிசுலாம் கொடுத்தது எவ்வளோங்க? ஒரு தீனார் தான். ஒரு ஆடு வாங்க சொன்னாங்க. பெருமானார் கொடுத்த தீனாரில் 2 ஆடு வாங்கினாரு. வர்ற வழியில் ஒரு ஆட்டை ஒரு தீனாருக்கு வித்தாரு. பெருமானார் கையில் தீனாரையும் கொடுத்தாரு, ஆட்டையும் கொடுத்தாரு. இந்த வியாபாரத்தில் கெட்டிக்காரத்தனம். பெருமானார் பாராட்டினாங்க, பாரக் அல்லாஹு ஃபி சஃப்கத்திக்க, உம்முடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்க செய்யட்டும். பெருமானார் யாருடைய வியாபாரத்துக்கெல்லாம் பரக்கத்துக்கு துவா செஞ்சாங்களோ பின்னால் அவங்கெல்லாம் பெரிய பெரிய கோடிக்கணக்கில் உள்ள பணக்காரர்கள். இந்த உருவாவும் பின்னால் பார்த்தீங்கன்னா கூஃபா நகரத்தில் பெரிய பணக்காரர்கள், பெரிய வணிகர்களில் ஒருவராக ஆயிட்டார். மார்க்கா வியாபாரம் செய்வதையோ கோடிக்கணக்கில் வியாபாரம் செய்வதையோ திறமையாக வியாபாரம் செய்கிறத தடுக்கல. ஒரே விஷயம்தான், ஹலாலா வியாபாரம் செய்யுங்கள். ஹராமானவற்றிலிருந்து பேராசையிலிருந்து கிடைக்குதேங்கிறதுக்காக ஹலால் ஹராம் பார்க்காம கண்டதுலையும் முதலீடு செய்கிறது அதை மார்க்கம் தடுக்குது. ஹராமான முறையில் இப்போ நிறைய பசங்க ஆன்லைன் ரம்மியில் ஈடுபடுறாங்க. சூதாட்டம், அது சீட்டு விளையாடுதல் என்பதே ஒரு சூதாட்டம். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஜெயிச்சு பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுப்பான், பின்னால் மொத்தமாக இழந்துருவான். பல பேர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இழந்ததெல்லாம் இந்த ஆன்லைன் சீட்டு வியாபாரத்தில். அப்படி சில பேருக்கு ஹெரிசு, உடனே காசை பார்க்கணும்னு சொல்லி. அதனால் அருமையானவர்களே, எந்த கம்பெனியும் இவ்வளோ கொடுத்தா இவ்வளோ தர்றேன்னு சொல்கிறதுனால ஏமாந்து பணத்தை முதலீடு செய்யாதீங்க. ஹலாலான வியாபாரங்களில் சுன்னத்துங்கிற நியத்தில், வியாபாரம் சுன்னத்து என்ற எண்ணத்தில் கொஞ்சம் பணத்தை முதலீடு செய்யுங்க. அல்லாஹ் பிற்காலத்தில் பெரிய அபிவிருத்தி அல்லாஹ் செய்வான். ஒவ்வொரு வியாபாரியும் காலையில் நான் சுன்னத்து என்ற எண்ணத்தில் இந்த வியாபாரத்தை கடையை திறக்கிறேன் என்று பெருமானாருடைய சுன்னத்துங்கிற நியத்தில் காரியங்களை செய்யுங்க. அல்லாஹ் அதில் பரக்க செய்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹலாலான வியாபாரங்களை தேர்வு செய்து அதில் பரக்கத்தை தந்தருவானாக. ஹராமிலிருந்து சந்தேகத்திற்கிடமான வருமானங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.